திரு ஆவினன்குடி என்று முருகனை போற்றுகிறது. அருணகிரிநாதர் ஆவினன்குடி ஆறுமுகனுக்கு திருப்புகழ் பாடல்கள் சூட்டியுள்ளார். ஆவி என்பவன் ஒரு குறுநில மன்னன். இவனது குடி ஆவினன்குடி என்ற பெயருடன் விளங்கியது. தற்கால பழனிமலையின் அடிவாரமாக விளங்கும் பகுதியே அக்காலத்தில் திரு ஆவினன்குடி என வழங்கப்பெற்றது. அடுத்து நாம் சிந்திக்க இருப்பது சித்தன் வாழ்வு குறித்ததாகும். பழனிக்கு சித்தன் வாழ்வு என்ற பெயர் இருந்ததாகவும் ஔவையார் இயற்றிய பாடல் ஒன்று குறிப்பிடுகிறது. முருகனே ஒரு சித்தன். மேலும் போக சித்தர் முதலான சித்தர்கள் பலர் பழனியில் தொடர்ந்து வாழ்ந்து வருகின்றனர். சித்த மருத்துவத்திற்கும் பழனி இருப்பிடமாக திகழ்கிறது. ஆகவே சித்தன் வாழ்வு என்ற பெயரும் பழனிக்கு பொருத்தமாக அமைந்துள்ளது. அடிவாரத்தில் உள்ள ஆவினன்குடி அழகனையே நாம் முதலில் தரிசிக்க வேண்டும். மிகவும் தொன்மையான இத்திருத்தலத்தையே நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் போற்றிப் பாடியுள்ளார். இத்திருக்கோவிலுக்கு சேர மன்னர்கள் திருப்பணிகள் செய்துள்ளனர். அடுத்ததாக நாம் சிந்திக்க இருப்பது காவடியில் வந்த கவின்மலைகள் என்பதாகும். இடும்பன் என்ற